அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன அமைதி. மன அமைதி என்பது இப்பொழுதுள்ள சூழ்நிலையிலே மிகவும் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மன அமைதியை பெறுவதற்காக இப்பொழுதெல்லாம் மக்கள் ஆங்காங்கே சென்று கொண்டு மன அமைதியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், அலா அறிந்து கொள்ளுங்கள், பிசிக்ரில்லாஹி தத்துமா இன்னல் குலூப், என்னுடைய நினைவை கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான். எனவே நாம் அந்த அமைதியை பெறுவது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கும் அந்த அதிகதிகமாக அல்லாஹுவை ஞாபகம் செய்து அந்த மன அமைதியை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா இரு லோகத்திலும் தந்த அருள் புரிவானாக. மற்றும் நமதுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் தங்களுடைய முழுமையான ஆதரவினை இந்த சேனலுக்கு தந்த அருள் புரிமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யார் ஒரு நன்மையை எத்தி வைக்கிறாரோ அவர் அந்த நன்மையை செய்தவரை போன்றவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அதிலும் அல்லாஹு தாலா நமக்கு பங்கு தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.